ஓம் சாந்தி. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாயிண்ட், நீங்க அவ்யக்த முரளியில நான் ஆக்சுவலா ஒரு முரளி படிக்கும்பொழுது அதுல எனக்கு இதயத்தை டச் பண்ண பாயிண்ட் அது என்னன்னா, பாபா வந்து பேசிட்டு இருக்காரு குழந்தைங்களோட. அப்போ என்ன உரையாடல் அப்படின்னா, சரி குழந்தைங்க வந்து நல்லாதான் எல்லா வாக்குறுதி கொடுக்குறீங்க, கை தூக்குறீங்க, கை தூக்குறீங்க, டபுள் ஃபாரினர் கை தூக்குறீங்களா? சில பேர் தூக்க மாட்டேங்கிறாங்க. ஓ தூக்க முடியலையா அப்படின்னு கேட்கிறாரு, தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, சும்மா ஃபைல அடிக்கிட்டே போறீங்க, ஒன்னும் அதுல எதுவுமே நீங்க செயல்படுத்தவே மாட்டேங்கிறீங்க, கையை மட்டும் நல்லா தூக்குறீங்க. ஃபர்ஸ்ட் கையை தூக்கல, கையை தூக்க சொன்னாரு, கையை மட்டும் நல்லா தூக்குறீங்க, ஃபைன் அடிக்கிட்டே போகுது. அதுக்கு பாபா என்ன சொன்னாரு தெரியுங்களா? இப்படியே ஃபைல் அடுக்கிட்டு போனீங்க, ஆனா எதுவுமே நீங்க வந்து அப்ளையே பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் தூய்மையா இருக்கேன் பாபா, அப்படி இருக்கேன் பாபா, இப்படி இருக்கேன் பாபான்னு ஒவ்வொரு மிலனையும் எல்லா குழந்தைங்களும் நல்லா பாபா மேல அன்பு செலுத்துறீங்க, கையை தூக்குறீங்க, ஆனா ஒண்ணும் ஃபாலோ பண்றதுல ஃபைல தான் அடிக்கிட்டே போகுது. ஸ்தூலமா சூக்ஷ்மமா அதை பத்தி யோசிக்காதீங்க, சூக்ஷ்மமா தான் பாபா சொல்லுவாரு. நீங்க எழுதக்கூடிய ஃபைல் அங்க சூக்ஷ்ம மந்திரத்துல இருக்கு ஒரு பீரோல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பீரோ, ஏ சோல் பி சோல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பாபா நடுவுல என்ன தெரியுங்க சொன்னாரு, இப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தர்மராஜரோட பார்ட்டு நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்கும்னு மிரட்டுறாரு முரளியிலேயே. எனக்கு ஆச்சரியமா போச்சு. அவ்வளோ நேரம் பாபா வந்து முரளியில வந்து ரொம்ப அன்பா பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு பாயிண்ட்ல என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, தர்மராஜோட பார்ட் எடுக்க வேண்டியதா இருக்கும், அதை சந்திக்க தயாரா, இல்ல ஃபைலை முடிக்கிறதுக்கு தயாரா, இல்ல இன்னொரு ஃபைலை உருவாக்கி அதாவது உருவாக்குறதுக்கு தயாரா, அதாவது இதை முடிச்சுட்டு ஃபைலை உருவாக்குங்க, பெண்டிங் லிஸ்ட்ல இருந்தீங்கன்னா அப்புறம் என்னோட தர்மராஜர் முகத்தை நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கும்னு குரலை உயர்த்தி பேசுறாரு. அடேங்கப்பா பாபாவா இது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாச்சு. So very heart touching point, இது ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த முரளியில் ஆக்சுவலா. அப்புறம் இன்னொன்னு வந்து பாபா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த ஆனாலும் அப்படின்னா, ஆனாலும் பாபா சம்பூர்ண தூய்மை இருக்கும் ஆனாலும் அப்படிங்கிறது. சரி இன்னொரு பாயிண்ட் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்ன பாயிண்ட் அப்படின்னா, கோவப்படுறாங்களாம், பாபா போய் கேக்குறாராம், ஏன் குழந்தை கோவப்படுற அப்படின்னு. அது குழந்தைங்க சொல்றாங்களாம், பாபா நான் எங்க பாபா கோவப்பட்டேன், இவங்க தான் பாபா இப்படி என்ன கோவப்பட வச்சாங்க. சரி அதெல்லாம் விடு, நீ என்னோட சாக்கார பாட்டு வந்து ஒரு நிமிஷம் நடிச்சு பாரு, உனக்கே கோவம் வரும் அப்படின்னு. நான் என்னதான் பண்ணட்டும், இப்படி இனிமையான உரையாடலை கேட்டு பாபாவே ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாராம். பாபா கிட்ட குழந்தைங்க இப்படி எல்லாம் சொல்றாங்களாம், பாபா நான் கோவப்படுது, ஆனா இவங்க என்ன கோவப்பட வச்சுட்டாங்க பாபா, இவங்க இந்த மாதிரி என்ன வெறுப்பு பண்ண வச்சுட்டாங்க பாபா, இவங்க தான் பாபா காரணம். நீ வேணா வந்து நடிச்சு பாக்குறியா, உன்னோட அந்த நிராகார ரூபத்துல இருந்து சாக்கார ரூபம் வந்து நான் நடிச்சு பாரு, நீ வந்து நடிச்சு பாத்தீங்கன்னா உனக்கு தெரியும், உனக்கும் கோவம் வரும், அப்படி பண்றாங்க பாபா, என்ன பாபா நான் பண்ணட்டும்னு. இதுக்கு பாபா என்னதான் சொல்ல முடியும், இப்படி இனிமையா உரையாடல் பண்றீங்களே குழந்தைங்களே அப்படிங்கிறாரு. இன்னொரு பாயிண்ட் பாருங்க, பாபா என்ன சொல்றாருன்னா, இப்போ மாதாஜிங்கள் பாட்டி தாத்தா வயசுல இருக்கக்கூடிய பிகேஸ்க்குலாம் பேர குழந்தைங்க மேல அவ்வளோ அன்பு இருக்குமா. அந்த மாதிரி பாபா குழந்தைங்களுக்கும் வந்து இந்த இந்த காமத்தெல்லாம் விட்டுட்டீங்க, கோபத்தை விட்டுட்டீங்க, இந்த வாட்ஸ்அப்பு, யூடியூபு, இந்த குழந்தைங்க இதெல்லாம் இந்த குழந்தைங்க மேல அடிக்ஷனா இருக்கீங்க. இந்த பேர குழந்தைங்க வந்து கூட நம்ம சொல்ல முடியாது, பேர குழந்தைங்க இந்த வாட்ஸ்அப்பு, இந்த விகாரங்களோட மனசு ஆப்போசிட்டா பார்த்தா அட்ராக்ட் ஆகுறது, பொறாமப்படுறது, போட்டி போடுறது, கந்திஷ்டி வைக்கிறது, அவன் இப்படி இவன் இப்படி புரளி பேசுறது, வாட்ஸ்அப் யூடியூபுக்கு அடிக்டடா இருக்க பேர குழந்தைங்க மேல நீங்க அடிக்டடா இருக்கீங்க. அப்பா பாபா வந்து வாணியில வந்து பாருங்க எப்படியெல்லாம் உரையாடுறாரு, நம்ம இன்னும் எவ்வளவு திருந்தணும் அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் ஆக்சுவலா பெரிய விஷயமா தெரியல, இன்னும் ஃபுல் முரளி போடணும். எனக்கு என்ன இதுல ஒரு மிகப்பெரிய ஹார்ட் டச்சிங் பாயிண்டா இருந்துச்சுன்னா, தர்மராஜன் முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும்னு நல்லாதான் பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு குரலை உயர்த்தி பேசும்போது நானே அதுல குழந்தையா மாறிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு சிரிப்பு பயங்கரமா வந்துருச்சு. அண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த முரளி. பாபா வந்து ரொம்ப அப்படியே குழந்தைத்தனமா பேசுறாரு, சிரிக்கிறாரு. திடீர்னு இப்படி அவரோட பார்ட் எடுத்துட்டு வரும்போது யாருக்கா இருந்தாலும் பயமா தானே இருக்கும். ஸோ இந்த ரெக்கார்டிங் கூட கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சைல்டிஷா தான் இருக்கும். Because அந்த முரளிலே பாபா சைல்டிஷா தான் எடுத்திருந்தாரு, விளையாட்டுத்தனமா சிரிப்பூட்டுறதா எடுத்திருந்தாரு. மேபி அந்த கான்சியஸ்னால நான் அப்படி பேசினா. ஸோ இது வந்து யோசிக்கக்கூடிய விஷயம், பேச்சுக்கே இடம் இல்லைன்னு ஒரு டயலாக் இருக்குல்ல, அந்த மாதிரி பேச்சுக்கே இனிமே இடம் கிடையாது. ஒன்லி செயல்பாடு, ரியாலிட்டியில நீ என்ன பண்ற அதான் விஷயம். சரியா குழந்தை? ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, எப்படின்னா பாபா கம்பேர் பண்ணி நான் பேசுறேன். ரொம்ப அழகா பாபா நல்லா காமெடி பண்றாரு, சிரிக்கிறாரு, மிரட்டுறாரு. It's very very nice. ரொம்ப அழகான முரளி. Thank you Baba, thank you so much.